இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவின் எடிசன் என்று அழைக்கப்படுபவர் gt naidu. ஒருமுறை gt naidu அவர்களுடைய வழக்கு ஒன்று உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தது. அதை ஒரு வழக்கறிஞராக நின்று முடித்து கொடுத்தவர் டாக்டர் ambetkar அவர்கள். அதற்கு கைமாறாக ஒரு பெரிய பெட்டி நிறைய பணத்தை கொண்டு போய் அம்பேத்கரிடம் கொடுத்திருக்கிறார் gt naidu. Ambedkar சொன்னாராம், இந்த பணம் எனக்கு வேண்டாம், அதற்கு பதிலாக நான் எப்போது தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் என் பயண செலவையும் அங்கே நான் தங்குவதற்கான செலவையும் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறார். gt நாயுடுவும் மகிழ்ச்சியாக சம்மதித்திருக்கிறார். ambetkar டெல்லியிலிருந்து வருவதாக இருந்தால் தமிழகத்தில் 5 நட்சத்திர விடுதியில்தான் ரூம் புக் பண்ணுவாராம் gt naidu. Ambedkar என் விருந்தாளி, அதோடு அவரை வரவேற்று விருந்து உபசரிப்பதில் நான் பெருமை கொள்கிறேன், அவரை நான் சிறப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று அருகே இருந்தே பார்த்து கொள்வாராம் gt naidu. ஒருமுறை நட்சத்திர விடுதி ஒன்றில் தங்கியிருந்தவரை ஹிந்து பத்திரிகை ரிப்போர்ட்டர் பேட்டி எடுக்க வந்திருக்கிறார். பேட்டி எடுக்கும் முன்னரே கேட்டிருக்கிறார், டாக்டர் ambetkar, காந்திஜி அவர்கள் மிகவும் ஏழ்மையாக வாழ்கிறார், கதராடை உடுத்துகிறார், மேலாடையே உடுத்துவதில்லை. ஆனால் நீங்களோ ஏன் இவ்வளவு ஆடம்பரமான இடத்தில் தங்கியிருக்கிறீர்கள்? அத்தோடு எப்போதுமே கோட் சூட் போட்டு வெள்ளைக்காரன் போலவே வலம் வருகிறீர்களே, ஏன் என்று கேட்டார் அந்த பத்திரிகையாளர். இதை கேட்டு ambetkar சிரித்துக்கொண்டே பதிலளித்தாராம், காந்தி அவர்கள் பல்வேறு வகையில் உளவியலாக பாதிக்கப்பட்ட எம் மக்களை மேலும் உளவியலாக தாக்குகிறார். காந்தியே சட்டை இல்லாமல் இருக்கிறார், நாம் சட்டை போடாவிட்டால் என்ன என்று ஏற்கனவே சட்டை போடாத என் மக்கள் அதை பற்றி யோசிக்கவே மாட்டார்கள். பிறகு எப்படி அவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறுவார்கள்? நான் கோட் ஷூட் போடுகிறேன், விலை உயர்ந்த டை மற்றும் ஷூ போடுகிறேன், மிகவும் ஆடம்பரமான இடத்திலிருந்து கொண்டு எம் மக்களை இங்கே வர சொல்லி சந்திக்கிறேன். என்னை இந்த இடத்தில் பார்க்க வருகிறவன் நல்ல உடை உடுத்த முயல்வான். அதற்காக சம்பாதிக்க உளவியலாக அவனின் மனம் தயாராகும், உழைப்பான். சட்டையே போடாமல் திரிந்தவன் புத்தாடை உடுத்துவான், வெற்று உடம்பிலிருந்து நல்ல உடைக்கு மாறுவான் என்று கூறினார் ambetkar. இதை கேட்ட அந்த பத்திரிகையாளர் வாயடைத்து போய் நின்றார். இந்த சம்பவத்தை கேட்டுட்டு எல்லாருமே ஆடம்பரம் எதுக்கு, ஆடம்பரமா வாழ்ந்தா நம்ம ஏழையா தான் போகணும் அப்படின்னு நிறைய பேர் கொடி பிடிச்சிட்டு வருவாங்க. நம்ம நல்ல உடை உடுத்துறதுல என்ன தவறு இருக்கு சொல்லுங்க? மேலை நாட்டு மக்கள்லாம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நல்ல உடை உடுத்தி நல்லா டீசெண்டா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நம்ம மக்கள் இன்னமும் திருந்தவே இல்லை. குப்பையை கண்ட இடத்துல போடுறது, கண்ட இடத்துல எச்சி துப்புறது, என்னதான் வசதியா இருந்தாலும் வெளியில சிம்பிளா இருக்க மாதிரி காமிச்சுக்கிறேன், இல்லைன்னா நான் பணக்காரனா இருக்கிறது கண்ணுப்பட்டு போயிடும்னு சொல்லி இப்படியே பிச்சைக்கார மாதிரியே ட்ரெஸ் பண்ணுவாங்க. நம்ம நாட்டுல மாற்ற வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. அந்த மாற்றங்களை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கிட்டேருந்தே கொண்டு வரணும். நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த பழக்கங்களையெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்குறப்போ ஃபியூச்சர்ல நம்ம நாடும் மேலை நாடுகளை போல நல்ல சுத்தமான அழகான நாடா மாறும். நேர்மை அப்படின்ற விஷயத்துக்கு ஜப்பான்காரங்களை தான் நம்ம உதாரணமா சொல்றோம். நம்ம ஊர்ல நிறைய பேர் நல்ல மாதிரியே நடிப்பாங்க. ஆனா கொஞ்ச நேரம் பழகி பார்த்தா தெரியும். இல்ல அவங்க நம்ம கிட்ட ஏதாவது பணம் கேட்க வந்து நம்ம பணத்தை கொடுத்தோம்னா தெரியும் அவங்க நேர்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு. நிறைய பேர் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. பெரிய தொகையா இருந்தா வீட்டையே காலி பண்ணிட்டு வேற இடத்துக்கு அட்ரஸ் இல்லாம ஓடிடுவாங்க. ஒரு சில நல்ல மனுஷங்களும் இருக்கதாங்க செய்யறாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. நம்ம நாட்டுல மாற்ற வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. அந்த மாற்றங்களை முதல்ல நம்ம கிட்ட இருந்து கொண்டு வரணும். என்னங்க நான் சொல்றது சரிதானே? இந்த வீடியோவை பத்தி உங்களுடைய கருத்துக்கள், காந்திஜி மற்றும் ambetkar ஐ பத்தி உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்களை பார்க்க நம்ம கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.